புதுச்சேரியில் சினிமாவை மிஞ்சும் கோரச் சம்பவம் ஒன்று அரங்கேறி 15 வயது சிறுமி உட்பட மூவரின் உயிர் பறிபோயிருக்கிறது. மனதை பதற வைக்கும் இந்த சம்பவத்தின் முழு பின்னணி குறித்து பார்க்கலாம் விரிவாக.
தயவு செஞ்சு போலீஸுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாருமே வீட்டு உள்ள யாரும் இருக்காதீங்க.
போலீசார் முதல் மாவட்ட ஆட்சியர், அமைச்சர்கள் தொடங்கி முதலமைச்சரே நேரில் வந்து பார்வையிடும் அளவுக்கு நிலைமை கைமீறி பெரும் விபரீதம் அரங்கேறி இருக்கிறது புதுச்சேரியில். தங்கள் வீட்டு கழிவறையை பயன்படுத்திய 15 வயது சிறுமி உட்பட 3 பேர் விஷவாயு தாக்கி கழிவறையிலேயே மயங்கி விழுந்து உயிரிழந்திருப்பது புதுச்சேரியை உலுக்கியிருக்கிறது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் உள்ள புதுநகரில் நிகழ்ந்த இந்த கோர சம்பவத்தில் 72 வயது மூதாட்டியான செந்தாமரை தன் வீட்டு கழிவறையை பயன்படுத்திய போது விஷவாயு தாக்கி உயிரிழந்ததும், அவரை காப்பாற்ற சென்ற மகளும் பேத்தியும் அடுத்தடுத்து விஷவாயு தாக்கி மயங்கி விழுந்ததும் திடுக்கிட செய்திருக்கிறது. இதில் மூதாட்டியின் மகளான காமாட்சி மருத்துவமனை செல்லும் வழியிலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மூதாட்டியின் பேத்தி உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அதே பகுதியை சேர்ந்த 10ஆம் வகுப்பு பள்ளி மாணவியான 15 வயது சிறுமி செல்வராணி என்பவரும் இதேபோல் தன் வீட்டு கழிவறையை பயன்படுத்திய போது விஷவாயு தாக்கி உயிரிழந்திருப்பது தெரியவர ரெட்டியார்பாளையம் பகுதி மக்கள் அதிர்ந்து போயினர். மேலும் ஒருவர் விஷவாயு தாக்கி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் விவகாரம் சூடுபிடித்து புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மனதை பதற வைக்கும் இந்த சம்பவத்தில் ரெட்டியார்பாளையம் அருகே உள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் கோளாறு ஏற்பட்டதாக கூறப்பட்டது. பாதாள சாக்கடை வழியாக விஷவாயுக்கள் கசிந்து அப்பகுதிகளில் உள்ள வீட்டு கழிவறைகளில் வெளியேறியதாக வெளியான தகவல் மக்களை பீதியடைய செய்திருக்கிறது. உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்த மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் அதிகாரிகள் ஆய்வு செய்த நிலையில் புதுநகர் பகுதி மக்கள் அனைவரும் வீட்டை விட்டு வெளியேறும்படி அறிவுறுத்தி பகுதி முழுவதும் போலீசார் வலம் வந்தது பரபரப்பை மேலும் கூட்டியது.
ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா அதிகாரிகள் வந்து அந்த விஷயத்தை வந்து சரி செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் நார்மல் சூழ்நிலை ஏற்பட்டுரும். தயவு செய்து திரும்பி திரும்பி கேட்டுக்கொண்டு வரோம், எல்லாருமே வீட்டு உள்ள யாரும் இருக்காதீங்க. வெளியே உங்களுக்கு வரது அசிங்கமா இருந்தா கூட வெளியே படிக்கட்டு வந்து உட்காந்துருங்க, காத்தோட்டமா இருங்க.
எல்லாரும் வெளியே போங்க, பப்ளிக்ல எல்லாம் வெளியே போங்க. இந்த அக்கம் பக்கம் இருக்கிற வீட்டுல யாரும் உள்ள இருக்க வேணாம், வெளியே போயிடுங்க.
இந்த லெட்டின் பிரச்சனை நிறைய வாட்டி நடக்குது. என்னைக்கு இது தண்ணி லீக் ஆச்சோ அன்னையிலேருந்தே நாங்கள் போய் அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். அதே மாதிரி மேரியில் லெட்ரு கொடுத்தோம், எல்லா இடத்துலையும் ஸ்டெப் எடுங்கன்னு சொன்னோம். ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு ஸ்டெப் எடுக்கல. இப்போ ஒரு உயிர் போனதுனால ஒரு உயிர்ல 3 உயிர் போய்க்குது. அது போனனால தான் இப்போ எல்லா அதிகாரிங்க வராங்க. இத்தனை வாட்டி சொன்னோமே, உயிர் போறதுக்கு முன்னாடி எந்த அதிகாரினா வந்து பார்த்தாங்களா? யாருமே வந்து பார்க்கல. ஏன் பார்க்கல?
சம்பவத்தின் தாக்கம் அறிந்து புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்டோர் நேரில் வந்து பார்வையிட்டனர். அப்போது உயிரிழந்த 3 பேருக்கும் உரிய நிவாரணம் வழங்கப்படும் எனவும் சம்பவம் குறித்து துறை ரீதியிலான விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட கழிவுநீர் சுத்திகரிப்பு நிறுவனம் கடந்த மாதம் வரை ஒப்பந்த அடிப்படையில் லீசுக்கு விடப்பட்டிருந்ததும் அந்த ஒப்பந்தம் முடிந்து கடந்த சில நாட்களாக புதுச்சேரி அரசின் பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் இருந்ததும் தெரிய வந்துள்ளது. கழிவுநீர் சுத்திகரிப்பு நிறுவனத்தில் ஏற்பட்ட கோளாறால் ஒவ்வொரு வீடுகளுக்கும் கொடுக்கப்பட்ட பாதாள சாக்கடை குழாய் இணைப்பு மூலம் கழிவறைகளில் விஷவாயு கசிந்து 3 பேர் உயிரிழந்திருப்பதாக கூறப்படும் இந்த சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த முதல்வர் ரங்கசாமி உயிரிழந்த மூதாட்டி மற்றும் அவரது மகள் குடும்பத்திற்கு 20 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்றும், மேலும் உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்திற்கு 30 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்.
அரசு நிவாரணமாக கொடுக்கின்றது. அந்த பெண்ணுக்கு, படிக்கின்ற அந்த பெண்ணுக்கு, அந்த குடும்பத்தாருக்கு ரூபா 30 லட்சம் நிவாரண உதவித்தொகை வழங்குவதற்கு முடிவு செய்திருக்கிறது. இது உடனடியாக அந்த குடும்பத்தாருக்கு வழங்கப்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.